தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அமைதி பேச்சுவார்த்தை குறித்து ஆலோசிக்க ரஷ்யா பயணம் மேற்கொள்ள இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஜூலை மாதம் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அவர், போர் எதற்கும் தீர்வாகாது என்றும் இரு நாடுகளும் இதற்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். பின்னர் பிரதமர் மோடி ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் சென்றார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த பிரதமர், ரஷ்யாவுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுமாறும் இந்தியா அமைதி ஏற்படுத்துவதற்கு தேவையான அனைத்து ஆதரவையும் கொடுக்கும் என்றும் உறுதியளித்தார். பின்னர் பிரதமர் மோடி தனது உக்ரைன் பயணம் குறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோரிடம் தொலைபேசி மூலம் விளக்கினார். இதில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி ரஷ்ய அதிபருடனான உரையாடலின் போது ரஷ்யா, உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பது குறித்து ஆலோசிக்க இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை ரஷ்யா அனுப்பி வைப்பதாக பிரதமர் மோடி உறுதியளித்திருந்ததாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் அஜித் தோவல் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவில் நடக்க இருக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மாநாட்டில் பங்கேற்கும் அஜித் தோவல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து ஆலோசிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.